நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, திமுக கூட்டணியிலிருந்து இரண்டு கட்சிகள் வெளியேறுகிறது. மக்கா திமுக கூட்டணி மெல்ல உடையுது. அது திமுக தலைமைக்கு நல்லா தெரியுது. ஏதாவது கருத்து என்ற போர்வையில் பேச ஆரம்பிச்சோம்னா இன்னும் நாலு கட்சி வெளியே போனாலும் போயிடும். அதனால் அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேர், அவங்களுக்குள்ளேயே சமாதானம் ஆகட்டும். இல்லை எவன் வெளியே போனாலும் பரவாயில்ல, அடுத்த கட்சி உள்ளே வரத்துக்கு தயாராக இருக்கிறாங்க, நாம் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள் மூணு நாளாக அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு செய்திகளில் விரிவாக அடிபடுகிறது. யார் யார் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, கொங்கு ஈஸ்வரன் கட்சிக்காரங்களும் விசிகாரங்களும் அடிச்சுக்கிறாங்க. இதை அடித்து கொள்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, விசிகா கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய வன்னியரசு அவர்கள் தானுங்க. வன்னியரசை பொறுத்த வரைக்கும் கலைமாமணி விருது கொடுத்தாங்க இல்லையா, அந்த கலைமாமணி விருது கொடுத்ததுல அவருக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுவே கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய வள்ளி கும்மி ஆட்டத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்லக்கூடிய கே கே சி பாலு அவர்களுக்கு எதற்கையா வள்ளி கும்மி நடன கலைஞர் என்று சொல்லிவிட்டு கலைமாமணி விருது கொடுக்குறீங்க? அந்த ஆளு சனாதனத்தை வளர்க்குறாரு, சாதியத்தை வளர்க்குறாரு, சொந்த சாதி ஆண்களை கல்யாணம் பண்ண வேண்டும் என்று சத்தியம் வாங்குகின்றார் பெண்கள் கிட்ட, பெண்ணடிமைத்தனத்தை ஊக்குவிக்கிறாரு. பெண்ணு யாரை வேண்டுமானாலும் இணையாக தேர்ந்தெடுத்து கொள்ளலாம், அது அவங்களுடைய விருப்பம். பெண்ணடிமைத்தனத்துக்கு தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்த பெரியாருடைய மண்ணில் இப்படி சனாதன சாதியவாதிக்கு கலைமாமணி விருதா? அவருக்கெல்லாம் கலைமாமணி விருதெல்லாம் கொடுக்கக்கூடாது, அதை பரிசீலனை செய்யணும். அதோட சேர்த்து சாதிய வன்மத்தை வளர்க்கக்கூடிய வள்ளி கும்மி என்ற கலையை தடை பண்ணணும் அப்படின்னு இறங்கிட்டாரு நம்முடைய வன்னியரசு அவர்கள். ஒருத்தன் தப்பன்றான் என்பதுக்காக ஒட்டு மொத்தத்தையும் இழுத்து மூடு, வள்ளி கும்மியே இருக்கக்கூடாது, தடை பண்ணு அப்படிங்கிறார். இப்போ ஒன்றும் கிடையாது, நம்முடைய வன்னியரசு இருக்கார் தெரியுமா, அவர் எங்கேயாவது திருடிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பேரையும் ஜெயிலில் கொண்டு போய் போடணும், அவங்க அத்தனை பேருக்கும் சிறை தண்டனை விதிக்கணும். அப்படி தான் இவர் கேட்பார் பழகுது நீதிமன்றத்துக்கு போய். வன்னியரசு கேட்டாலும் கேட்பார், ஐயா நான் வீடு வீடாக போனேன், திருடுனேன், அந்த பணத்தை கொண்டு வந்து வீட்டில் கொடுத்தேன், திருட்டு பணத்தில் தான் எங்கள் ஆளுங்கெல்லாம் சாப்பிட்டாங்க, ஆனால் நான் திருடி தான் கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்றது எங்கள் வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் தெரியாது, அதனால் எங்கேயோ உழைச்சி கொண்டு வந்து கொடுக்குறான் அப்படின்னு நம்பிக்கிட்டு தான் அந்த பணத்தை வாங்கி சாப்பிட்டாங்க, திருடின பணத்தை தானே சாப்பிட்டாங்க, அப்போ அவங்களையும் ஜெயிலில் தூக்கி போடுங்க, என்னையும் ஜெயிலில் தூக்கி போடுங்க அப்படின்னு கேட்பார் போல இருக்குதுங்க. அப்படிதான் வள்ளி கும்மி விஷயத்தில் கே கே சி பாலு அவர்கள் சாதியை புகுத்திருந்தால் அவருக்கு வந்து நீங்கள் கலைமாமணி விருது கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஆர்ப்பாட்டம் நடத்துங்க. ஆனால் வள்ளி கும்மி ஆட்டத்தையே வந்து தடை பண்ணணுமா? எத்தனை ஆண்டு காலமாக நாம் பாரம்பரியமாக ஆடிக்கிட்டு வருகின்றோம்.
அதில் எத்தனை விதமான ஆன்மீக விஷயங்களும் அடிப்படை நாகரிகங்களும் நம்முடைய வாழ்வியலும் அடங்கி இருக்கிறது. அதையெல்லாம் நாம் ஏன் துறக்கணும்? இல்லை கே கே சி பாலு அவர்களை பொறுத்த வரைக்கும் சாதி ரீதியாக வள்ளி கும்மியை கொண்டு போனால் எஸ்பி வேலுமணி அவர்கள் கூட சாதி ரீதியாக இந்த வள்ளி கும்மி ஆட்டத்தை கொண்டு போகிறாரா? இல்லை எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து சாதிய பின்புலம் கட்சியில் இருக்கின்றாரா? ஸோ இப்படி சாதி சாராத இயக்கத்தில் இருக்கிறவங்க கூட வள்ளி கும்மி ஆட்டம் ஆடுறாங்க. ஏங்க இந்த வள்ளி கும்மி ஆட்டத்தில் அதிகமான பேர் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது திமுக இருக்கிறவங்க தாங்க நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அதனால் வள்ளி கும்மியை கே கே சி பாலு அவர்கள் தான் ஒருங்கிணைக்கிறாரு. அந்த வள்ளி கும்மி நடனத்தில் திமுகவுடைய நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ஏன் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களே வள்ளி கும்மி நடனம் ஆடி இருக்காருங்கோ. அதனால இவங்க அத்தனை பேரும் சாதிய வன்மத்துடன் வந்து வள்ளி கும்மி நடனம் ஆடுறாங்க. ஒன்று செந்தில் பாலாஜிலிருந்து திமுக நிர்வாகிகள் வரைக்கும் ஒட்டுமொத்த பேரையும் கட்சி விட்டு தூக்குங்கோ அப்படின்னு கேட்பாரா? அது மட்டும் கிடையாது, இந்த கே கே சி பாலு அவர்கள் மீது வன்னியரசு அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார். இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெருந்துறையில் இந்த கே கே சி பாலு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் போட்டியிட்டாருங்கோ. அன்னைக்கு இதே வன்னியரசு அவர்களும் திருமாவளவன் அவர்களும் தானே போய் வல்லவர் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த கே கே சி பாலு அவர்கள் வந்து சாதிய வன்மத்தை விதைக்கிறாராம். கே கே சி பாலு அவர்கள் சாதிய வன்மத்தை விதைக்கிறாரா இல்லை தன் வீட்டு பெண்களை உஷார்படுத்துறாரா என்பது குழந்தைய பெற்ற தகப்பனுக்குத்தான் தெரியும். ஆனால் காளி பையன் மாதிரி பிள்ளைகளை பெற்று போட்டு நீ யாரை வேணாலும் இழுத்துக்கிட்டு வா, ஆனால் நம்ம சாதிக்கு கீழே இருக்கிறாங்க பார், அவங்கள மட்டும் இழுத்துக்கிட்டு வராது. ஏன்னா அம்பேத்கர் சொன்னார் அந்த காலத்தில், சாதி என்பது பல்வேறுபட்ட அடுக்குகளில் இருக்கிறது. இப்போ தலித்துகள்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கீழே எழுபத்தி ஆறு சமூகம் இருக்கிறது. ஸோ அந்த எழுபத்தாறு சமூகத்துக்குள்ளே வந்து சமூக நீதியும் சமத்துவமும் இன்னும் வரவே இல்லை. அந்த பட்டியலினத்திலிருந்து யாரும் சாதி மறுப்பு திருமணம் பண்ணுறது கிடையாது. ஆனால் இவங்களே, அதாவது தலித்துகளே நினச்சிக்குவாங்க உள்ளத்துக்குள்ள, உயர்ந்த ஜாதின்னு ஒன்று இருக்குது தமிழ்நாட்டில், அந்த ஜாதியிலேருந்து பொண்ணு எடுப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னவோ ஜாதியில் உயர்ந்தது தாழ்ந்தது இருக்கிற மாதிரி இவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு அவன் வீட்டு பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணும், வன்னிய பொண்ணை தான் கல்யாணம் பண்ணும் அப்படின்னு சபதம் ஏற்கின்ற அளவுக்கு வன்மத்தை கக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு பல இளைஞர்களை உருவாக்கி வச்சிருக்குது இந்த தலித்திய இயக்கங்கள். இப்படி அம்பேத்கர் சிலைக்கு முன்பாக கட்டுவோம் கட்டுவோம் வன்னியர் பெண்ணை கட்டுவோம், முத்தமிடுவோம் முத்தமிடுவோம், மோலியார் பொண்ணை முத்தமிடுவோம் அப்படின்னு சபதம் ஏற்கின்ற அளவுக்கு கொண்டு போய் விட்டிருக்கிறாங்க இந்த தலித்திய இயக்கங்களுடைய தலைவர்கள். அந்த மாதிரி இளைஞர்களை என்னைக்காவது கண்டித்திருக்காங்களா?
இல்லை நம்ம இளைஞர்கள் படிக்கணும், பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு எங்கேயாவது பிரச்சாரம் பண்ணியிருக்காங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும் சாதி சாதி ஒழிக்கணும் ஒழிக்கணும்னுவாங்க. எப்படி ஒழிக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், பொருளாதாரத்தில் முன்னேறணும், அந்த சாதி அடையாளங்கள் அதன் மூலமாக ஒழிக்கப்பட வேண்டும் எல்லாம் இருக்கவே இருக்காது. ஏன்னா இன்னைக்கு இருக்கின்ற நிலைமையில சோசியல் மீடியா என்பது ரொம்பவே பெருத்து போச்சு. அதனால சோசியல் மீடியாவில் வருகின்ற எல்லா செய்திகளும் உண்மை என்று நம்புகின்ற ஒரு தற்குறி சமூகமாக தமிழ் சமூகம் மாறி போயிருக்குது. உண்மைக்கு புறம்பாக பல தகவல் வந்திருக்குது. இன்னைக்கு காதல் எல்லாம் சமூக வலைத்தளத்தின் மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏங்க ஊர் ஊரா போய் பெண் தேடி பிள்ளைக்கு திருமணம் செய்ய காலங்கள்லாம் போய் இன்னைக்கு மேட்ரிமோனி எல்லாமே ஆன்லைன் மூலமாக பார்த்துக்கிறாங்க. இன்னைக்கு நிச்சயமா ஆன்லைன் மூலமாக திருமணம் நடக்கின்ற எல்லாருடைய வயதும் பார்த்தீங்கன்னா, ஒன்று பையனுடைய வயது அதிகமாக இருக்கும், இல்லைன்னு வச்சுங்களேன் பையனுடைய வயது பொண்ணுடைய வயதை விட குறைவாக இருக்கும், இல்லை ரெண்டு பேருடைய வயதும் சமமாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு திருமணங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. மொத்தத்தில் சமூக வலைத்தள காலமாக இருப்பதனால உண்மை எது பொய் என்று தெரியாத காலத்தினால இன்னைக்கு பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ அவங்கெல்லாம் பல்வேறுபட்ட பாதுகாப்பு விஷயங்களை சொல்லித்தான் வளர்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு குழந்தைய பெற்றெடுப்பதாக இருந்தாலும் சரி, வளர்ப்பதாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில ரொம்ப கடினமானது. அதுலையும் பாதுகாப்பாக வச்சிருந்து இன்னொருத்தன் கையில பிடித்து கொடுக்க வேண்டும் என்ற பொறுப்பு இருக்கு பாரு, நெருப்புல இருக்கிற மாதிரி. அதனால காலித்தனமாக சமூக நீதி பேசுறாங்க பாருங்க, சாதி ஒழிப்பு பேசுறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியாது. அதனால ஒவ்வொருத்தனும் அவன் பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக வளர்க்கணும்னு ஆசைப்படுறான். அதனால எந்தெந்த தருணத்தில் உஷார்படுத்தணுமோ அந்த தருணத்தில் அவன் உஷார்படுத்துறான். அவனுக்கு முதல் முறையாக ஒரு சேஃப்டி வேண்டும் என்றால் முதல்ல நம்ம சாதிகார பையனா பாரு அப்படின்னு சொல்றான். பிறகு நம்ம சாதிகார பையனே இருந்தாலும் நல்லவனா இருக்கானா பாரு அப்படிங்கிறாங்க. நல்லவனா இருந்தாலும் நம்ம வசதிக்கேற்றவனா இருக்கானா பாருங்க அப்படிங்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமா முன்னேறி போய் தான் நல்ல இடத்துல பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால சும்மா சாதியை வளர்க்குறான், சாக்காடை வளர்க்குறான் அப்படின்லாம் வந்து இந்த வன்னியரசு பேசுவதெல்லாம் தவறான விஷயங்கள். நான் கேசி பாலு அவர்களை ஆதரிக்கலை. அவர் கொங்கு ஈஸ்வரன் கட்சியில் தான் இருக்கிறார், எனக்கு பிடிக்காது தான். இருந்தாலும் பெண் பிள்ளைகள் மீது இருக்கக்கூடிய அக்கறையினால சொல்கிறேன், படிக்க வேண்டிய வயசில் படிங்க. பிறகு உங்களுக்கு தேவையான துணையை தேர்ந்தெடுத்துக்குங்க. சாதியோ மதமோ எல்லாம் கடந்து கூட திருமணம் பண்ணிக்கங்க. ஆனால் உனக்கு துணையாக வர்றவனை பற்றி பல முறை அலசி ஆராய்ந்து சோதித்து பார்த்து விசாரித்து அதுக்கு பிறகு காதல் பண்ணுறியோ கர்மாந்திரம் பண்ணுறியோ பண்ணுங்க. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையானது நல்லா இருக்கும். வாழ்க்கைக்கு தேவையான அம்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவன் இடத்துல இருக்குதான்னு பார்த்து திருமணம் பண்ணுங்க அப்படின்னு தான் நம்முடைய எண்ணங்க. இன்னைக்கு கொங்கு ஈஸ்வரனாக இருக்கலாம், ரெண்டாவது திருமாவளவன் அவர்களாக இருக்கலாம், வள்ளி கும்மியை தடை பண்ணுங்க என்று வன்னியரசு கேட்டிருக்காரு. இதற்கு திருமாவளவனுடைய கருத்து என்ன அப்படின்றது நமக்கு தெரியல. ரெண்டாவது கொங்கு ஈஸ்வரனை பொறுத்த வரைக்கும் கே கே சி பாலு அவர்களுக்கு ஏய் விருது கொடுக்கக்கூடாது என்று விசிகா ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டே எதிர்ப்பு தெரிவிக்குது. அதுக்கு கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரியல. அதுலேயும் கொங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் வள்ளி கும்மியை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பாரம்பரியமாக கருதுகின்றார்கள். இப்போ திடீர்னு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியானது வள்ளி கும்மியை தடை பண்ணு, நாங்கள் கிறிஸ்துவர்களாக மாறிட்டோம், எங்களுக்கு என்னத்துக்கு அப்படின்னு உள்ளத்துக்குள்ள அதை வச்சுக்கிட்டு இதை தடை பண்ண சொல்றாரு என்னவோ தெரியல. அப்போ கொங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் விசிகாவை எப்படி பார்ப்பாங்க? இல்லை விசிகா கூட்டணியில் இருந்தா கொங்கு ஈஸ்வரனை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தில் ஓட்டு வாங்க முடியுமா நோட்டை கொடுத்து? இல்லை போட்டுருவாங்களா? கொங்கு மக்கள் எப்போதுமே விவரமாக இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலே வந்து திமுகவை ஆதரிக்கல. இப்போ அஞ்சு ஆண்டு வேற ஆட்சி கட்டில் இருக்கிறாங்க. அதுலேயும் வன்னியரசை பொறுத்த வரைக்கும் கொங்கு மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய வள்ளி கும்மியை தடை பண்ணுன்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த மக்கள் ரசிப்பாங்களா? ஓட்டு போடுவாங்களா? இப்படி வன்னியரசை வந்து திருமாவளவன் அவர்கள் கண்டிக்கவில்லை என்றால் இன்னும் கொங்கு மக்களுடைய கோபமானது அதிகரிக்குமே. அப்போ கொங்கு ஈஸ்வரனை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் கிட்ட போயிட்டு வன்னியரசு அவர்களை கண்டிங்க, வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா அறிக்கை விடுங்க, வள்ளி கும்மியை ஏன் தடை செய்யணும் அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி வேற கலைகளை ஏதாவது தடை செய்ய உங்களுக்கு துணிச்சல் இருக்குதா? இல்ல ஆர்ப்பாட்டம் நடத்துவீங்களா? இல்ல அரசாங்கமானது உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தான் வள்ளி கும்மியை தடை செய்யுமா? இப்போ வன்னியரசு அவர்களுடைய கோரிக்கை என்பது கொங்கு மண்டலத்தையே கொதிப்படைய செய்திருக்கிறது. அந்த வள்ளி கும்மியை உயிரா கருதக்கூடிய பல பேரும் வந்து இன்னைக்கு வன்னியரசு அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்களே. இப்ப கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் கூட்டணியில் இருக்க போறாரா? இல்ல கூட்டணி விட்டு வெளியே வர போறாரா? இல்ல திருமாவளவன் அவர்கள் வன்னியரசை கண்டிக்கவில்லை என்றால் வன்னியரசை கண்டித்து கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் போராட்டம் நடத்துவாரா? கொங்கு ஈஸ்வரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய தொங்கு சதையாக மாறி போயிருக்கலாம். ஆனா கொங்குல இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு என்ன அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு இருக்காங்களா? அவங்க சுயமா சிந்திக்க மாட்டாங்களா? எங்க பாரம்பரியத்தை தடை பண்ணணுமா உன்னுடைய விருப்பு வெறுப்புக்கு? இல்ல கே சி பாலு அவர்களை பொறுத்த வரைக்கும் வேற ஏதாவது ஒரு சாதியை குறை சொல்லியிருக்காரா? இல்ல இன்னொரு சாதி இளைஞனை பத்தி மட்டமா பேசியிருக்கிறாரா? என்ன அப்போ உனக்கு இருக்கக்கூடிய சாதிய வன்மமானது எங்க கலையை தடை செய்கின்ற அளவுக்கு இட்டுட்டு போகுமா? நாங்கெல்லாம் கேன பசங்களா அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? எங்கேயாவது கே சி பாலு அவர்களை பொறுத்த வரைக்கும் மேடையில் ஏறிக்கிட்டு ஏய் அந்த சாதிகாரன் புள்ள அப்படிதான், அந்த சாதிகார பையனை நீ கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரா? என் வீட்டு பெண்களுக்கு நான் அறிவுரை சொல்லுகின்ற போது உனக்கு எங்க வலிக்குது அப்படின்னு ஒவ்வொரு சாதாரண மக்களும் சிந்திக்க மாட்டாங்களா?
இன்னைக்கு அதிமுக இந்த விஷயத்தை பெருசுபடுத்தாம இருக்கலாம். ஆனா எத்தனையோ சமூகம் சார்ந்த கட்சிகள் இருக்குது, இவை அத்தனையும் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கும். ஏற்கனவே சமூக வலைதளத்துல நிறைய பேசியாச்சு. ஏங்க கே சி பாலு அவர்களுக்கு பரிசீலனா போட்டங்க, ஆனா எங்க கலையை எப்படிங்க தடை செய்ய சொல்லலாம்? அது எப்படிங்க சனாதனத்தின் அடையாளம்னு சொல்லலாம்? அது எப்படிங்க சாதியை வளர்க்குதுன்னு சொல்லலாம்? எதன் அடிப்படைங்க சொல்றாருங்க? எங்கெங்க ஆராய்ச்சி பண்ணாருங்க? வன்னியரசுக்கு இதே வேலை தானுங்க. அவர் மதம் மாறினா நாங்க அத்தனை பேர் மதம் மாறினவங்களாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வன்னியரசுக்கு எதிராக கோயம்புத்தூரே கொதிக்குதுங்க. நிச்சயமாக கொங்கு ஈஸ்வரனை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் கிட்ட சொல்லியிருப்பாரு, யோ அந்தால கண்டிச்சு வைக்க சொல்லியா, எதை எதை பேசணுமோ தெரியாம பேசி போறாரு, கடைசியில பெரிய பிரச்சனையா போயுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் வெளிப்படையாக கொங்கு ஈஸ்வரன் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலன்னா ஒத்த ஓட்டு கூட கொங்கு ஈஸ்வரன் அவர்களால் வாங்க முடியாது. அதனால திமுக கூட்டணி விட்டு அவர் வெளியே வருவாரா? ஏற்கனவே சாதி அடிப்படையில் பேசினாங்க என்ற அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் வேட்பாளரையே மாத்தினாரு. ஆனா இன்னைக்கு திடீர்னு கே சி பாலு அவர்களுக்கு தமிழக அரசாங்கமே வந்து பாத்தீங்கன்னா விருது கொடுக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு கூட்டணி கட்சியானது எதிர்ப்பு தெரிவிக்கிறது. கூட்டணி தர்மம் என்கின்ற பொழுது திருமாவளவனுக்கெல்லாம் கிடையாதா, மற்ற கட்சிக்கு மட்டும்தான் இருக்கிறதா? ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியானது கூட்டணி தர்மத்தை பற்றி கேள்வி எழுப்பியிருக்குது, கூட்டணி ஆட்சியை பற்றி கோரிக்கை வைத்திருக்கிறது. ஏற்கனவே திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் வந்து யோ கூட்டணி ஆட்சினா ஓகே, இல்லைன்னா தனித்த நீ நில்லு நானும் தனியாக நிற்கிறேன் அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க வெளியே வந்திருக்கிறாங்க. ஸோ மொத்தமாக திமுக கூட்டணிக்குள்ள காங்கிரஸ் கட்சி கலக குரலை ஏற்படுத்தியிருக்கின்ற பொழுது இங்கே சமூகம் சார்ந்த ரெண்டு இயக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமாவளவன் இருக்கா தெரியுமா, அவர் அனைவருக்குமான கட்சின்னு சொல்லுவார். நம்பாதீங்க நம்பாதீங்க. ஏன்னா மற்ற சமூக மக்களை ஏமாற்றுவதற்கான பெரிய நாடகம். அதனால் ரெண்டு சாதி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வள்ளி கும்மிக்கு கலைமாமணி விருது கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா என்பதில் முரண்பட்டு இருக்கின்றார்கள். இன்னைக்கு தமிழக அரசியல் காலத்தில் எதை வேண்டுமானாலும் பேசலாம், இலவச ஓட்டுக்காக சாதி ஒழிப்புன்னு சொல்லிவிட்டு எதை ஒன்னாலும் பேசிட்டு திரியலாம். பல சமூகங்களுக்கு எதிராக வன்மமான கருத்தை தெரிவிச்சு விட்டு பெரியார் பின்னாடி அம்பேத்கர் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு பல பேர் சமூக விரோதிகள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு திரியிறாங்க. வன்னியரசனுடைய பின்புலம் என்னன்றது ஊருக்கே தெரியும். அவங்கெல்லாம் நீதி நியாயம் பேசுறது தான் நம்மளுக்கு கடுப்பாக இருக்கிறது. சரி நண்பர்களே, இது கே சி பாலு அவருடைய சம்பந்தப்பட்ட விஷயம். கே சி பாலு அவர்களே இன்னும் வாய் திறக்கலை. இது கொங்கு ஈஸ்வரன் கட்சி சம்பந்தப்பட்டது, அவரே வாய் திறக்கலை. அந்த ரெண்டு பேருக்கு எதிராக வன்மத்தை கக்கி இருக்கிறாரு வன்னியரசு. ரெண்டு பேர் கூட்டணியில் இருந்துக்கிட்டு அடிச்சுக்கிறாங்க மாறி மாறி. அதை பற்றி நம்ம ஏதாவது பேசலாம் என்று பார்க்கின்ற போது திமுகவும் பேசாமல் இருக்கிறது. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருக்கும்போது மாறுபட்ட கருத்தை ஏன்டா தெரிவிக்கிற, பாஜக வந்துடும் கம்முனுறா அப்படின்னு வன்னியரசுக்கு அவரும் கண்டனத்தை பதிவு செய்யலை. இப்படி எல்லாரும் மௌனமாக இருக்கும்போது நாம் மட்டும் எதற்காக இதை பற்றி பேசி பெருசாக்கணும்? ஆனால் உண்மையை சொல்ல போனோம்னா காங்கிரஸ்லேருந்து, கம்யூனிஸ்ட் கட்சிகளில் இருந்து, கொங்கு ஈஸ்வரன்ல இருந்து, ஏற்கனவே உங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று சொல்கிற வேல்முருகன் வரைக்கும் அதிக தொகுதிகள் கொடுத்தா தான் இருப்போம், இல்லைன்னா வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்த தருணத்தில் இந்த வள்ளி கும்மி பிரச்சனையும் இன்னும் அந்த உஷ்ணத்தை அதிகரித்திருக்கிறது. திமுக கூட்டணி மக்கா மெல்ல உடையுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி நண்பர்கள்.